செலுத்தும் பொழுது ஸ்தோத்திர கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. எங்கே நாமத்து நிமித்தம் ரெண்டு மூன்று பேர் நாம் ஒருமனப்படும் பொழுது ஸ்தோத்திரம் ஆவியிலே ஒருமனப்படும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. வேதத்துல வாசிக்கிற வண்ணமாய் பலம் கொண்டு திடமனதாய் இரு என்று சொல்லியிருக்கிறாரே. நானோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரே. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஹalleluya. அவரை ஸ்தோத்திரம் கண்டடையத்தக்க சமயத்துல தேடும் பொழுது தேவன் நமக்கு ஸ்தோத்திரம் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதனால உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல ஆண்டவரே, உம் தயவு என்னை கைவிடலை என்று சொல்லி அவரை புகழ்ந்து பாட பாட கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள். ஆமென். ஏல் எலோஹேலே, எலோஹேலே, எலோஹேல் உம்மை துதிப்பேனே. எலோஹேலே, எலோஹேலே, எலோஹேல் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஆமென். இரு கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீரே. எல்லோஹேலே, எல்லோஹேலே, எல்லோஹேல் உம்மை துதிப்பேனே. எல்லோஹேலே, எல்லோஹேலே, எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். காயப்பட்டு கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக. ஆமென். அவர் இறங்கி வருகிறவராய் இருக்கிறார். ஆமென். கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தி திரும்ப தரப்போகிறார். ஆமென். என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஆமென்.
எல்லோஹேல் எல்லோஹேல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். எல்லோஹேல் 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 உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. விசுவாசத்தோடு ஆமென். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயவென்னை சொல்வோமா? வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள். ஆமென். வெறும் கையாய், நல்ல உற்சாகத்தோடு வெறுமையாய் வந்திருப்போமானால். ஆமென், ஆமென். எல்லோஹேல் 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 உம்மை துதிப்பேன். எல்லோஹேல் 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 உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் வேண்டியதெல்லாம் தரப்போகிறார். ஆமென். விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை அப்பா சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஆமென். பரதேசியாய், ஆமென், சுதந்திரமாக. எல்லோஹேல் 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 உம்மை துதிப்பேன். ஆமென். எல்லோஹேல் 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 உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயவென்னை கைவிடல. அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். உற்சாகத்தோடு உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏலெல்லோ ஏலெல்லோ ஏலேல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். ஏலெல்லோ உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயவென்னை கைவிடல. கைவிடாத தேவன். ஆமென். வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன் அப்பா, இரு பரிவாரங்கள்.
பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். திரும்ப தரப்போகிறார். யாரெல்லாம் உற்சாகமாய் அவரை மகிமைப்படுத்துகிறார்களோ, ஆமென். பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஆமென். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். Glory to God. Amen. ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். ஆமென். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். ஆமென். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல். சொல்ல சொல்ல கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆமென். அவர் கைவிடாத தேவன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை ஆமென். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன். கர்த்தர் நம்முடைய கரங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆமென். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். ஆமென். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் ஆமென். ஏல் எல்லோஹேல், ஏல் எல்லோஹேல் உம்மை துதிப்பேன். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே. ஆமென். இது கடைசி காலமாய் இருக்கிறபடியினால் இதோ கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென். மகாராஜனே வந்திடுவார், அந்த நாள் மிக சமீபமே. சுற்றர்கள் யாவரும் சேர்ந்திடவே அந்த நாள் ஆமென். சுற்றர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. ஆமென். தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம், இதோ எக்கால சத்தம் கேட்கப்பட போகிறது. ஆயத்தமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் மகிமையிலே சேர்க்கிறவராய் இருக்கிறார். ஆமென். வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே. ஆமென். வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்குதான் வாக்கு மாறாதவர். ஆமென். அறிக்கையிட்டு பாடுகிற வேளையில ஆமென், வல்லவர் வாக்குதான். ஆமென். தேவ தூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. தேவ தூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே. ராஜாதி ராஜாவாக கம்பீரமாக நீதியின் நியாயாதிபதியாய் வரப்போகிறார். ஆமென். வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கண்ணிமை நேரத்தில் ஆமென், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணிமை நேரத்தில் ஆமென், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். அவரே வெளிச்சமாய் இருக்கிறார். ஆமென். அங்கே இல்லை, கர்த்தர் தாமே. ஆமென். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே. ஆமென். ராஜாதி ராஜாவாக இதோ நமக்காக வரப்போகிறார். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு வந்திடுவார். கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் பலன் தரப்போகிறார். எந்த அளவுக்கு பிரயாசத்தோடு அவரை ஆராதிக்கிறோமோ அவருக்காக. ஆமென். கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே. ஆமென், ஆமென். கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே. ஆமென். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் ரொம்ப சமீபத்தில் வரப்போகிறார். மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. அவரை சந்திக்க ஆயத்தத்தோடு. ஆமென். தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே.
சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். ஆமென். அவரை கொண்டாடுகிற வேளையில யார் இருந்தாலும் சரி, யார் இல்லைனாலும் சரி, அங்க வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அக்கினி மதில், அக்கினி மதிலாய் நம்மை பாதுகாக்கிறவர். ஆமென். அக்கினி மதில் நீரே, அக்கினி மதிலாய் நம்ம மத்தியிலே உலாவுகிறவர். மழை நீ, ஆமென், இக்கட்டில் துணை நீரே அப்பா, இருளில் வெளிச்சம் நீரே. ஆமென். இக்கட்டில், ஆமென், இருளில் நன்றி சொல்லுமா? நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இதுவரை எங்களை நடத்தினதற்காக நன்றி ஆண்டவரே. ஆமென். நன் ஆடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம் அப்பா சமூகத்தில். அப்பா சமூகத்தில் வரும் பொழுது நல்லா ஆடி பாடி தேவனை மகிமைப்படுத்தி ஆடுவோம், மகிழ்வோம். நம்முடைய துயரை நீக்குகிறவர் மருத்துவர் அவர்தான். ஆமென். பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். துயர் நீக்கும் மருத்துவரே, ஆமென், துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்க ஆமென், பலனெல்லாம் நீர்தானையா. அவரை பார்த்து அழகாக ஆமென், என் பிரியம் நீங்கதான் ராஜா. ஆமென், பலனெல்லாம் நீர்தானையா, என் பிரியமும் நீர்தானையா. சொல்லுமா? என் பலனெல்லாம் நீர்தானையா, என் பிரியமும் நீர்தானையா, என் பலனெல்லாம் நீர்தானையா அப்பா, என் பிரியமும் நீர்தானையா. நன்றி, நன்றி டாடி, நன்றி. அப்பாவுக்கு நன்றி சொல்லுமா? நன்றி செலுத்த செலுத்த கர்த்தர் கிருபையை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆமென். நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தை பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம். கல்வாரி சிலுவையில நம்முடைய சாபங்களை உடைத்தெறிந்தவராய் இருக்கிறாரே. ஆமென். மகிழ்ந்து கொண்டாடுவோம். கல்வாரி சிலுவையினால் டாடி ஆமென், கல்வாரி சிலுவையினால், சிலுவையிலே ரத்தத்தினாலே மீட்டெடுக்கிறார். ஆமென், ஆமென். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்கள் தலையின் மேல கொடுத்திருக்கிறாரே. ஆமென். அப்பா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் அறிக்கையிட்டு பாடுங்களேன். அந்த ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் நம்ம நிரப்புகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி ராஜா, நன்றி டாடி, நன்றி. ஒரு மனதோடு ஆமென். நல்ல கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துகிற வேளையிலே பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் மகிழ்ந்து கொண்டாடுவோம். மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் வாக்குத்தத்த ஆவியை. ஆமென். மாம்சமான யாவர் மேலும் வாக்குத்தத்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. நீச்சலாலம் கொண்டு சென்று நீந்த செய்யுமே, நதியாய் பாய்ந்திடவே. ஆமென். நீச்சலாலம் கொண்டு சென்று அந்நிய பாஷைகள் தெரிந்தவர்கள் தேவனை அந்நிய பாஷையில துதிப்போமா? ஆமென். வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அவருக்காக தேசத்தை கலக்க ஆயத்தம் உள்ளவர்கள் நல்ல அந்நிய பாஷையில நிறைந்து தேவனை மகிமைப்படுத்தி ஆமென், ஆமென். வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. ஆமென். அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே, அக்கினியை ஊற்றிடுமே ராஜா. அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே, அக்கினியை ஊற்றிடுமே ராஜா. அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே, அக்கினியை ஊற்றிடுமே. அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே, அக்கினியை ஊற்றிடுமே. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஆமென். நல்ல சத்தமாய் தேவனை ஆராதித்து ஆமென். ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை தாருமே. நீ அந்தரஹலதரா நீ மோஷஹந்தரஹ துனியாந்தரஹலா. ஆமென். அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஆமென். வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஊற்றிடுமே ஓ வல்லமையை இந்த நாளே ஆமென். ஊற்றிடுமே ஓ அக்கினியை. Glory to God. இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. ஆமென். வல்லமை வல்லமை தாருமே. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். ஆமென். கலக்கிட ஓ அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. ரிபதரஹதனா ஓ ரிபஷியந்தரஹலதனமா ரிபதன ரஹ சிவரதனரா ரியோதர லமதன ரஹதரா ரிபதோரோ சியந்தர லமனஹ ரிவோதர மகலத ரியதரா ரிபதரா ரிஷியதனா ரிவோதரா ரிவோதனா ரிஹதனா ரிஹரா ரிவோதனா ரிஹசரா ரிவோதன லஹதன ஆதரா ரிவோதர மகதன் ரிவோதர. உற்சாகமாக ரிவோதர லமதன ரிவோதர தன ரமதன ஷரா ரிவோதன ரிஹதன ரிவோதன ரியோதன ரிவோதர. தேவனே, உம்முடைய ஆவியை ஊற்ற நீர் வல்லவராய் இருக்கிறபடியினால். ரிவோதர ரியோதன மரசிய தரஹலா ரிவோதன மகதன ரஹதன. ஆமென். ரிவோதன மகதர ரிஹதரா ரிவோதன மகலத ரஹசியா ரிகமதன மலத ரியோதரா ரிவோதன மகலத ரியோதரா ரிவோதன மலதன சியதரா ரிவோதன Thank you, Holy Spirit. We need your presence, Lord. We pour your presence, Master. Oh, Ribadana, Shiantara, Lavadara, Ribodana. நல்ல அறிக்கையிட்டு ரிமோ பாபா தனா தரா தனா மோரா ரிமோ தனா மகஷியா தரமலா ரிமோ தனா மகலதா ரிஹதரா. அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடி வந்திருக்கிற வேளையிலே ஆவியானவர் பலத்த காற்றாக இறங்கின அந்த மாத்திரத்திலே அவர்கள் எல்லோரும் வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்களே. அந்த தேவ ஆவியானவர் நம்மத்திலே அசைவாடுகிறவராய் இருக்கிறபடியினால் இதோ கட்டுகளை உடைக்கிறவர் நம்மோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறவராய் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள், என் சிலுவையை நோக்கி பார்க்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கம் அடைந்து போவதில்லை. லிமர ஹந்தர ஹலதினிமி. Thank you, Lord. Thank you, God. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Oh, ரிமா தரஹலதனமா. Hallelujah. Hallelujah. அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடி வந்திருந்தார்கள். பெந்தகோஸ்தே என்ற நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடி வந்த வேளையில இதோ தேவ ஆவியானவர் பலத்த காற்றாக அந்த இடத்துல இறங்கின வேளையில அவர்கள் எல்லாருடைய வாய்களும் திறக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை ஆராதிக்க ஆராதிக்க, அவரை துதிக்க துதிக்க, அவரை பாட பாட, அவரை ஸ்தோத்திரம் மகிமைப்படுத்த படுத்த, The God will do the miracles. கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராய் நம்மத்திலே சுற்றித் திரிகிறவராய் இருக்கிறார். எந்த அளவுக்கு கர்த்தரை பிரியப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். எந்த அளவுக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்மை மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். அவரை ஆராதிக்கும் பொழுது நல்ல உற்சாகத்தோடு தேவனை மகிமைப்படுத்து, நல்ல கரங்களை தட்டி தேவ சமூகத்தை நல்ல அந்நிய பாஷையில நிரம்பி, அப்பொழுதுதான் நம்ம தடைகள் உடையும். ஏன் மாறல ஆண்டவரே? உனக்குள்ள இருக்கிற பிரச்சனை இன்னும் போதலையே. Hallelujah. Thank you, Jesus, for wonderful presence, God. Thank you, Daddy, for everything you did in our life, Master. கர்த்தர் சகலத்தை நம்முடைய வாழ்க்கையில நன்மையாய் செய்கிறவராய் இருக்கிறார். அவரை நம்புகிற ஒருவர் மேலும் குற்றம் சுமராது என்று வேதத்துல வாசிக்கிறோமே. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு உடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவராய் இருக்கிறார்.
ஹalleluya. நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை கர்த்தர் பார்க்கல, எந்த நிலையில் நம்மை அவரை ஆராதிக்கிறோம் என்பதை கர்த்தர் பார்க்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. எந்த நிலையில் இருந்தாலும் கை தூக்கி எடுக்க அவர் ஒரு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் அவர் கிட்டி சேர நாம இன்னும் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். ஒரே ஒரு சரணத்தை பாடி கரங்களை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆவியானவரே. ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை மாறும். ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னீங்கன்னா போதும் ஆண்டவரே. கேட்கிறோம்ல ஆண்டவரே, இந்த சூழ்நிலை மாறலையாப்பா. சூழ்நிலை மத்தியிலும் பெரிய காரியங்களை செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹalleluya. ஒரே ஒரு சரணத்தை பாடி நாம் முடிக்க போகிறோம். Thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி ஆவியானவரே. ஹalleluya. Thank you Jesus. Thank you Master. Hallelujah. அசாத்தியம் என்னும் நின்னில் நான் காணவில்லை, அதிகாரத்தில் நின் போல் யாருமில்லை. அசாத்தியம் என்னும் நின்னில் நான் காணவில்லை, அதிகாரத்தில் நின் போல் வேறாருமில்லை. என் ஜீவிதம் மாறும் ஒரு வாக்கு நீ பரஞ்சால், என் நினைவுகளும் மாறும் ஒரு வாக்கு நீ பரஞ்சால். நீ பரஞ்சால் தீனம் மாறும், நீ பரஞ்சால் மரணம் மாறும். நீ பரஞ்சால் தீனம் மாறும், நீ பரஞ்சால் மரணம் மாறும். இயேசுவே நீ பரஞ்சால் மாறாததெந்துள்ளோ, இயேசுவே நீ பரஞ்சால் மாறாததெந்துள்ளோ. ஒரு வாக்கு மதி எனக்கு அது மதியே, ஒரு வாக்கு மதி எனக்கு அது மதியே. ஒரு வார்த்தை மாத்திரம் ஆண்டவரே, ஒரு வாக்கு மதி எனக்கு அது மதியே ராஜா, ஒரு வாக்கு மதி எனக்கு அது மதியே, ஒரு வாக்கு மதி எனக்கு அது மதியே. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க ஆவியானவரே. ஆமென். எனக்கு அது மதியே. ஹalleluya, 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 Hallelujah. Lift up your hands. கர்த்தரை நோக்கி ஆமென். Hallelujah. Glory to God. Hallelujah. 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 நம்முடைய கரத்தை கர்த்தர் பார்க்கட்டுமே. ஆ, பரலோகம் நம்ம ஆராதிக்கிறத பார்க்கணுமே. ஆமென். Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. We praise you, Lord. Thanks for everything you did in our life, Master. We not enough good for your eyesight, Master, but your presence will lead us, Master. கர்த்தர் நம்மை மகிமையிலே கொண்டு சேர்க்கிறவராய் இருக்கிறார். தேவ சமூகத்தில் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். Praise be to God.